வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில mithunam rasi அன்பர்களுக்கு, அதாவது அங்காரகன் ஆட்சி பெறக்கூடிய நாட்கள்ல கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை முத முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான தெய்வ வழிபாடு சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது நீங்கள் இந்த மாதிரியான கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை அடைய முடியும் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது, நான் அதிலிருந்து வெளியில வந்துட்டு இருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமா, இல்லை எங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து வெளிப்படுவதற்கு நீங்க சொன்ன தகவல்கள் எங்களுக்கு ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பட்டனை மாத்திரம் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய அடுத்து ஒரு ஊக்குவிப்பா இருக்கும் எனக்கு. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லோருக்கும் போய் சென்றடையுது. அதுவும் அந்த ஆன்மீக பரிகார விஷயமா எல்லாருக்குமே சென்றடைஞ்சிருக்கு. எல்லாருமே அதன் மூலமாக நிறைய பலன்களை பெற்றிருக்கிறாங்க. அதனால நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு அடுத்தடுத்து நான் என்ன ஜோதிட ரீதியாக என்ன மாதிரியான பலன்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல எனக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். அதனால கண்டிப்பா லைக் பட்டனை நீங்க கொடுங்க. இந்த mithunam rasi அன்பர்களுக்கு அங்காரகன் சொல்லக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட 40ல இருந்து 45 நாட்கள் அந்த ராசியிலேயே இருக்கிறார். அவர் இருக்கும்போது உங்களுக்கு இந்த mithunam rasi அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல லாபத்தை கொடுக்க போறாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு அவர் பெயர்ச்சி ஆயிருக்கிறார் செவ்வாய் பகவான். இந்த லாபஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறதுனால இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு கடன்கள், அடுத்து தொழில் பிரச்சனைகள், அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதுல இருந்துலாம் பெரிய அளவுல நீங்க விடுதலை பெற்று வரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது இந்த mithunam rasi அன்பர்களுக்கு. mithunam rasi அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயுடைய பார்வையாகப்பட்டது 4ஆம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து 8ஆம் பார்வையாக உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த mithunam rasi அன்பர்களுக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம் இந்த 3 இடத்தையும் பார்க்கறதுனால மிக பெரிய அளவுல இந்த செவ்வாயாகப்பட்டவர் ஆட்சி பெற பெற போறாரு அந்த செவ்வாயாகப்பட்டவர். அதுவும் இந்த வருடம் இந்த மாசம் ஆகக்கூடிய அந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன் இது வந்து 60 வருடத்திற்கு ஒரு முறைதான் கிடைக்கக்கூடிய இந்த பலன்கள். அடுத்த வாட்டி 40 நாள் கழிச்சு உங்களுக்கு அந்த sevvai peyarchi ஆனாலும் இந்த வருடத்துல கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் முழுமையாக கிடைக்க போகுது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரோதி வருடத்தின் அரசனாகப்பட்டவர் அந்த செவ்வாயாக. அந்த செவ்வாய் ஆட்சி பெறும்போதே அரசனே ஆட்சி பெற போறாரு. இனிமேல் இந்த mithunam rasi அன்பர்களுக்கு என்ன கவலை? அதுவும் உங்களுடைய லாபஸ்தானத்துல ஆட்சி பெற போறாரு. லாபஸ்தானத்துல ஆட்சி பெறும்போது உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் முதல்ல வரப்போகுது. தொழிலில் இருக்கக்கூடிய அந்த கடன்கள் எல்லாமே அழியக்கூடிய ஒரு நேரம் தான், முழுமையா அழிய போகுது. தொழில்ல இருந்த கடன்கள் எல்லாமே நீங்க எங்கேயோ வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி நீங்க செய்த அந்த தொழிலாகப்பட்டது இந்த 45 நாட்கள்ல உங்களுக்கு மிக பெரிய அளவுல வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்க போகுது. அதே சமயத்துல இது நாள் வரைக்கும் கடனே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த நண்பர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களை தேடி வந்து கடன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தொழிலாகப்பட்டது மிக பெரிய அளவு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது mithunam rasi அன்பர்களுக்கு. mithunam rasi அன்பர்கள் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. அதாவது உறவினர்களோடு சேர்ந்து இல்ல நண்பர்களோடு சேர்ந்து சில பேர் பாத்தீங்கன்னா வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இன்னொருத்தர் வந்து அந்த தொழிலை பார்த்துக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. இந்த மாதிரி கூட்டு தொழில் செஞ்சிட்டு இருந்த அந்த mithunam rasi அன்பர்கள் எல்லாமே கடந்த காலத்துல மிகப்பெரிய அளவுக்கு நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. என்னடா இது, எங்கேயோ நம்ம போயிட்டு இருந்த சனியனை நம்ம காலில் இழுத்து போட்ட குறையா நம்மளுடைய பணம் எல்லாமே இப்படி ரோட்ல போட்ட மாதிரி ஆயிப்போச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பணமாகப்பட்டது மிகப்பெரிய அளவுல நஷ்டத்துல சிக்கிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும் இந்த mithunam rasi அன்பர்களுக்கு. இந்த பக்கமும் வர முடியாது, அந்த பக்கமும் போக முடியாது. ஏன்னா அந்த தொழிலிலிருந்து விலகலான்னு பார்த்தா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமான அளவுல இருக்கும். அதுக்குண்டான நீங்க ஒரு ரிட்டர்ன்ஸ் எடுத்தாதான் அதுல இருந்து வெளியில வர முடியும். இதை எடுக்கிறதுக்கே இப்ப இந்த தொழில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 வருடம் ஆகும் மாதிரி இருக்குது. அந்த மாதிரியா உங்களுக்கு அந்த பக்கமும் போக முடியாம இந்த பக்கமும் வர முடியாம மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல மாட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த mithunam rasi என்பர்களுக்கு இந்த அங்காரகனாக பயிற்சியாகப்பட்டது மிக பெரிய அளவுல ஒரு உறுதுணையாக இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும். உங்களுடைய வளர்ச்சி உங்க கண்ணு முன்னாடியே நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ அவமானங்களை சந்தித்த இந்த mithunam rasi என்பர்கள் இந்த நாள் பாத்தீங்கன்னா ஒரு தன்மானத்தோட ஒரு மீண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த mithunam rasi என்பர்களுக்கு. எந்த அளவுக்கு ஒரு மான மரியாதையெல்லாம் இழந்து அசிங்கப்பட்டு உறவினர்கள் மத்தியில நீங்க கடன்களால, அதுவும் மெயினா சொல்ல போனா அந்த கடன்னாலதான் இந்த mithunam rasi அன்பர்கள் இந்த அளவுக்கு அழிஞ்சதே, வாழ்க்கையில அழிஞ்சதுன்னு முக்கியமான காரணமே அந்த mithunam rasi அன்பர்களுக்கு இந்த கடன்னாலதான். அந்த கடனையே இப்போ முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக வரப்போகுது. அதுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்க போகுது. அதனால நீங்க இனிமேல் கடனை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கவே இருக்காது. நீங்க நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டதுன்னு தான் சொல்லணும். இந்த mithunam rasi அன்பர்களுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிற நண்பர்கள், கடந்த காலத்துல டிசம்பர் மாசத்துல இருந்து வேலையை விட்ட நண்பர்கள், திடீர்னு வேலைக்கு போயிட்டு இருந்தேன், அங்க வேலையை விட சொல்லி ஒரு பயங்கரமான ப்ரெஷர். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற நண்பர்கள்ல இருந்து மேல இருக்கிற அதிகாரிகள் வரைக்கும் எனக்கு ஒரு தொந்தரவாக தான் இருந்தாங்க. அதனால நான் வேலையை விட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலமாக எந்த வேலையுமே இல்லாம சும்மா அப்படியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அந்த செவ்வாயாகப்பட்டவர் அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா வேலை கிடைக்க போகுது. இந்த ஜூன் மாதத்துல இருந்து இந்த mithunam rasi அன்பர்களுக்கு ஒரு நல்ல வருமானம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த வேலை வாய்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. சில பேருக்கு வெளிநாடு வாய்ப்பே கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்புகள்லாம் வரும். இந்த காலகட்டத்துல mithunam rasi அன்பர்களுக்கு அரிய வாய்ப்புகள் அதிகமாக வரும். திடீர் பணவரவு, அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர் ஒரு யாரோ ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்க தொழில்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரியா ஒரு திடீர் திடீர்னு நடக்கக்கூடிய சில யோகங்கள்லாம் இந்த mithunam rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. அதனால வெளிநாடு வேலை வாய்ப்பு, இங்கேயே ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல வருமானம் வரக்கூடிய வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு இந்த mithunam rasi அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த mithunam rasi அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள் கூடி வரும். சில பேருக்கு திருமணமே நடக்கல, அப்படியே நடந்த திருமணம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் கூட நாங்க சேர்ந்து இருக்கல, அதுக்குள்ளேயும் பிரியக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. எதனால எங்களுக்கு இப்படி அடுத்தடுத்து பிரச்சனைகள் வருது அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த mithunam rasi அன்பர்களுக்கு கவலைப்படாதீங்க. உங்களுடைய அந்த லாப ஸ்தானாதிபதி, உங்களுடைய ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் செவ்வாய், லாபஸ்தானாதிபதியும் செவ்வாயாகப்பட்டவர். அந்த லாபஸ்தானத்துல ஆட்சி பெறும்போது உங்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த திருமண வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைப்பதற்கும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு ஒரு முக்கியமான காலகட்டம். நீங்க இது நாள் வரைக்கும் ஒரு பொறுமையா இருந்துட்டீங்க. உங்களுக்கு ஒரு பொறுமையோடைய அந்த மதிப்பு வந்து இப்போ ஒரு நிஜமாக கூடிய ஒரு நேரம். எந்த அளவுக்கு ஒரு பொறுமையா இருந்தீங்களோ அந்த பொறுமை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த mithunam rasi அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல ஒரு நல்ல முன்னேற்றம், திருமணத்துல ஒரு நல்ல முன்னேற்றம், அடுத்து குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த mithunam rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த mithunam rasi அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க முருகப்பெருமானை வார வாரம் செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுங்க, இல்ல வேல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த 45 நாள்ல வரக்கூடிய அந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த 45 நாள் முடிவுல பாத்தீங்கன்னா குழந்தை பேரு கண்டிப்பா இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இருக்குது இந்த mithunam rasi என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தியில உங்களுக்கு என்ன பலன்கள் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.